ஒரு நாள் யசோதை மிகவும் சந்தோஷமாக இருந்தார். அன்று கிருஷ்ணனின் பிறந்த நாள்.
கிருஷ்ணா! அன்பு மகனே, இன்று உன் பிறந்த நாள். நீ போய் ஒரு கன்று பசுவை ஓட்டி வா.
சரி அம்மா, நான் போய் கன்று ஓட்டி வரேன்.
கிருஷ்ணன் அன்னத்தை போல் வெள்ளையான கன்று பசு ஒன்றை தேர்ந்தெடுத்தார்.
அங்க ஒரு பசு இருக்கு, அதை போய் ஓட்டி வரலாம்.
கன்று அவர் கைகளுக்கு அகப்படாமல் அங்கும் இங்குமாய் ஓடியது. பெரும் முயற்சிக்கு பிறகு கன்று அவர் கையில் சிக்கியது.
கொஞ்சம் முற்றத்திற்கு கொண்டு போலாம். ஐ, அது பானை வெண்ணெய் இருக்கு. அது ரொம்ப ருசியா இருக்கும். ஆனா அத எப்படி சாப்பிடுறது?
கிருஷ்ணர் கன்றை பார்த்து, இது மேல் ஏறினால் வெண்ணெயை சாப்பிடலாம் என்று யோசித்து கன்று மேல் ஏறி வெண்ணெயை ருசித்தார்.
வெண்ணெய் ரொம்ப ருசியா இருக்கு.
கன்று தாவி ஓடிவிட்டது. கிருஷ்ணர் வெண்ணெயை தின்றபடியே உரியில் தொங்கியபடி ஊசலாடினார்.
அம்மா, என்னை காப்பாத்தீங்க.
கிருஷ்ணர் உரியில் தொங்கியபடி இருந்ததை பார்த்து யசோதை யூகித்துக் கொண்டார்.
கிருஷ்ணா! அப்படியே இரு, நான் உன்னை தொடக்கூட மாட்டேன். உன்னுடைய குறும்புக்கு இதுவே தண்டனையாக அமையட்டும். நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன்.
அம்மா, என்ன கீழே எனக்கு விடுங்க, நான் இனிமே குறும்பு பண்ண மாட்டேன்.
கிருஷ்ணர் கண்ணீர் விடுவதை யாரால் சகித்துக் கொள்ள முடியும்? தாய் யசோதை மெல்ல கீழே இறங்கி விட்டார். கிருஷ்ணர் தான் சிறு வயதில் குறும்புகள் செய்தாலும் அவரது அழகிய முகமும் கள்ளமறியாத கண்களும் இனிய பொன்முறுவலும் தாய் யசோதையை கட்டியடையச் செய்தது. கிருஷ்ணர் அவரது சிறு வயதில் துரு துரு என்று இருப்பதுடன் அதிக குறும்பு செய்பவராகவும் திகழ்ந்து வந்தார். ஒரு நாள்,
கிருஷ்ணா, இந்த விளையாட்டு பொருள்களுடன் விளையாடிக் கொண்டிரு. நான் சமைத்து விட்டு வருகிறேன்.
சரி அம்மா, நான் விளையாடுகிறேன்.
சுற்றும் முற்றும் பார்த்த குறும்புக்காரர் கிருஷ்ணன் வீட்டின் கதவை தாண்டி மண்ணில் விளையாட சென்று விட்டார். சமையலை முடித்துவிட்டு வந்த யசோதை கிருஷ்ணரை வீட்டிற்குள் எங்கேயும் காணாமல் வெளியே சென்று பார்த்தார்.
கிருஷ்ணா, அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
ஒன்றுமில்லை அம்மா.
வாயில் என்ன வைத்திருக்கிறாய்? இங்கே வா.
வரேன் அம்மா.
வாயை திறந்து காட்டு கிருஷ்ணா.
யசோதை ஏழு கடல்களையும் மலைகளையும் காடுகளையும் பாலைவனங்களையும் சூரிய சந்திரர்களையும் நட்சத்திரங்களையும் முடிவில்லாத விண்வெளியையும் அகில உலகத்தையும் கண்டார்.
हे केशव हे माधव हे गोविन्द, रक्ष रक्ष पाहि पाहि परमानन्द।
கிருஷ்ணர் தன் சிறு வாயை மூடிக்கொண்டார். யசோதை பயத்தோடும் ஆச்சரியத்தோடும் கலங்கி நின்றார்.
என் கண்களை திறந்தபடியே நான் ஒன்றும் கனவு காணவில்லையே. என் முன் நடப்பதை தானே நான் காண்கிறேன். அப்படியானால் என் மகனின் தெய்வாம்சனத்தால் தான் நான் இதை கண்டிருக்க கூடும்.
குருகுலத்துல கல்வி பயின்று வந்தாரு. அவர் கூட இன்னொரு மாணவனும் இருந்தாங்க. அவர் பேரு சுதாமா. அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாகவும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் படிப்பு முடிச்சதும் குருகுலம்ல இருந்து விடை பெற்று அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. காலங்கள் கடந்தன. சுதாமாக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் ஒரு ஏழ்மையான குடிசையில மனைவி குழந்தைகளோட வாழ்ந்து வந்தார். அவங்க ரொம்ப வறுமையில இருந்தாங்க. அப்பொழுது ஒரு நாள்,
சுவாமி, நீங்கள் ஏன் உங்கள் பால்ய நண்பர் கிருஷ்ணரை பார்த்து நம் நிலையை எடுத்து சொல்லி உதவி கேட்கக்கூடாது?
நீ சொல்வதும் சரிதான். எனக்கும் கிருஷ்ணரை காண வேண்டும் போல் தோன்றுகிறது. ஆனால் கிருஷ்ணருக்கு ஏதாவது கொண்டு செல்ல வேண்டுமல்லவா?
நம்மிடம் கொஞ்சம் அவல் பொரி இருக்கிறது. மறக்காமல் இதை கிருஷ்ணருக்கு கொடுங்கள்.
சுதாமா அவல் பொட்டலத்தை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணர் வாழும் துவாரகா அரண்மனைக்கு சென்றார். கிருஷ்ணா சுதாமரை கண்டதும் கட்டி தழுவி வரவேற்றார்.
என் உயிர் நண்பனே சுதாமா, நலமாய் இருக்கிறாயா? வீட்டில் எல்லோரும் சுகமா?
அனைவரும் நலம்தான் கிருஷ்ணா.
நீ வெகு தூரம் பயணம் செய்ததால் மிகவும் பசியோடு இருப்பாய் என்று நினைக்கிறேன். வா, நாம் பசியாறலாம்.
சுதாமா, வா, நாம் தோட்டம் சுத்தி பார்க்கலாம். என் அருமை நண்பா, என்ன யோசிக்கிறாய்? சரி, இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாய், எனக்காக என்ன கொண்டு வந்தாய்?
கிருஷ்ணா, நான் உனக்காக அவல் கொண்டு வந்திருக்கிறேன்.
பிரமாண்டம்! எனக்கு மிகவும் பிடித்த உணவை நீ கொண்டு வந்துள்ளாய். குடு.
கிருஷ்ணருக்கு நடந்த விஷயம் எல்லாமே தெரியும். சுதாமா இங்க எதுக்கு வந்திருக்கார் என்பதும் தெரியும். சுதாமா கொண்டு வந்த அவலை கிருஷ்ணர் சாப்பிட்டார். கிருஷ்ணா அவல் சாப்பிட சாப்பிட சுதாமா வீடு பெரிய அரண்மனையா மாறிடுச்சு. திரும்பவும் அவல் சாப்பிடும்போது அவருடைய மனைவி ஆடம்பர உடையில காட்சி அளித்தாங்க. அன்னையில இருந்து சுதாமாவும் அவர் குடும்பமும் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கண்ணென்றும் தந்தியடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கண்ணென்றும் தந்தியடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. கொள்ளை நிலவடிக்கும் வெள்ளை ராத்திரியில் கோதை ராதை நடந்தார். மூங்கில் காட்டில் ஒரு கானம் கசிந்தவுடன் மூச்சு வாங்கி உறைந்தார். பாடல் வந்த வழி ஆடை பறந்ததையும் பாவை மறந்து தொலைத்தார். ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கண்ணென்றும் தந்தியடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க.
பலவித மானிட ஆசைகளுக்கு பக்குவம் அளிக்க ஞானம் என்ற ஒளிக்கீற்றானது மனிதன் இதயத்தில் பிரவேசிக்கிறது. அந்த ஞானத்தையும் வாழ்வின் மர்மத்தையும் மனித தர்மத்தையும் அறிய என்னோடு பயணிப்பீர்களாக. எனது நாமம் வாசுதேவ கிருஷ்ணன். எதுவாக இருந்தாலும் அது நமக்கு ஏதுவாக இருக்குமா என்று சிந்தித்து செயற்பட்டால் சிந்தனைகள் அனைத்தும் சிற்பியின் சிற்பம் போல் சிறந்து விளங்கும். ஒருவன் மலையடியில் நின்று உச்சியை அடைய முடியும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? நிச்சயம் முயற்சி வேண்டும். சக்தியும் யுக்தியும் கொண்டு இறைவனை மனதில் நிறுத்தி எதையும் செய்ய வேண்டும். மனிதன் தன் வாழ்வில் செய்யும் செயல் கூட மன பயத்தின் அறிகுறியே. ஆனால் அந்த பயம் ஏன் தோன்றுகிறது? சிந்தித்ததுண்டா? எதிர்கால சிந்தனையே பயத்தின் காரணம். ஆனால் காலத்தை நாம் கட்டுப்படுத்த முடியாது. நம் துன்பத்திற்கு மற்றவர் காரணமல்ல. சிந்தித்து செயலாற்றுங்கள். வாழ்வில் மாற்றம் வேண்டும் எனில் அதை முதலில் நம்மிடம் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். நம்மிடம் மாற்றம் ஏற்படாமல் பிறரிடம் எதிர்பார்ப்பது முறையாகாது. வாழ்வு என்பது எதிர்காலத்திற்கு உரியதல்ல, இறந்த காலத்திற்கும் சொந்தமல்ல. வருங்காலத்தை மகிழ்ச்சியான மனத்தோடு எதிர்கொள்ளலாம். நிகழப்போவது முன்னரே அறிந்தால் வாழ்வில் சுவாரஸ்யம் ஏது? <laughs> சிந்தித்து செயலாற்றுங்கள். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து மக்கள் துன்பப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் நல்லோரை காக்க நான் இப்பூமியில் அவதரிப்பேன்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Rama, Hare Hare.